ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், நல்ல ஃபினான்ஸ்க்கு, நல்ல வியாபாரத்திற்கு, நல்ல கணக்குக்கு காரகன்னு சொல்லக்கூடிய புதன் வக்கரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். எங்கே வக்கரம் போறார்னா, காலபுருஷனுக்கு 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில புதன் வக்கரம் அடையும் பொழுது சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். புதன் சுக்கிரன் இணைவு நல்லது, அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா புதன் வக்கரம் அடைகிறார் அப்படின்னு சொன்னா, யாருடைய ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறதோ, குரு வக்கரமாக இருக்கிறதோ, புதன் வக்கரமாக இருக்கிறதோ, அவளுக்கு அத்தனை பேருக்கும் இந்த வாரத்திலிருந்து 25 நாள் உங்களுக்கு செம்மையா இருக்கும். பயங்கரமான ஏற்றம் கொடுக்கும். குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். டியூப்ல ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு டியூப் ப்ராப்ளம் சரியாயிடும். யாருக்கெல்லாம் ஸ்கின் இஷ்யூ இருக்கோ ஸ்கின் இஷ்யூவும் சரியாகும். யாருக்கெல்லாம் பத்திரம் பட்டா இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையும் முடிஞ்சிடும். வேலை சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான டாக்குமெண்ட், ஆஃபர் லெட்டரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர வேண்டியதுன்னா அது வந்துடும். ஒருவேளை பாஸ்போர்ட் 2 தடவை, வீசா 2 தடவை ரிஜெக்ட் ஆயிடுத்துன்னா அதெல்லாம் இப்போ சரியாயிடும். இந்த மாதிரி ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் நல்ல நல்ல விஷயங்கள் மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப வருஷமா ட்ரை பண்றோம், குழந்தை பிராப்தம் இல்லை சார், என்ன பண்றதுன்னே தெரியல, எங்க 2 பேருக்குள்ள இணக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் you are definitely made for each அதருங்கிற ஒரு மாதிரி சான்றிதழ் கிடைக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். நரம்பு பாதிப்பு சார், அதனால வந்து மொட்டிலிட்டி ரேஷியோ இல்லை, குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் குழந்தை பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நல்ல வாய்ப்புகள் தேடின்னு இருக்க சார், வரல சார்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேருக்கு வீடு பத்திரம், மூலப்பத்திரத்துல பிரச்சனை இருந்துட்டு இருக்கும். அதனால வீடு பத்திரம் கைக்கு வராமல் இருக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வராமல் இருக்கிறது, மெயினாக டாக்குமெண்ட் கைக்கு வராமல் இருந்ததுன்னா இப்போ தெய்வ அனுகிரகத்தோடு அது நடக்கும். பெருமாள் வழிபாடு மட்டும் கரெக்டாக பண்ணால் போதும், லைஃப் சூப்பராக செட்டில் ஆகிடும். இந்த ஒரு 20-22 நாளுக்குள்ளே உங்கள் லைஃபே மாறிடும். அது இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கிறது. சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள்ல பிரச்சனை இருந்துன்றதுன்னா அது இப்போ சரியா போயிடும். நிறைய பேருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு தகராறுகள் இருக்கும். அந்த வரப்பு தகராறுகள் நிவர்த்தி ஆகும். பைப்பிங்கில் பிரச்சனை இருக்கும், அந்த பைப் பிரச்சனை சால்வ் ஆகும். தண்ணி வராமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தண்ணி வரும். போர் போட்டால் தண்ணி வராது, அது எவ்வளோ தோண்டவோ ஆழமாக போனாலும் வராமல் இருக்கும். அது இப்போ நடந்துடும். நல்ல ஒரு நிலம் அமையணும், ஆனால் அந்த நிலம் அமையாமல் கஷ்டப்பட்டுருக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல நிலம் கிடைக்கும்.
நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இடமா கண்டிப்பாக அமையும். மாற்றுக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் பாதிப்பு கொடுத்துட்டு இருந்ததுன்னா அது இப்போ நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி விவசாயிகள் அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். ப்ராஜெக்ட் ஒன்று கைவிட்டு போயிடுத்து, நல்ல ப்ராஜெக்ட் வந்தால் தான் நான் அங்கே இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது, மறுபடியும் இல்லைன்னா சொந்த ஊருக்கு வர வேண்டிய ஒரு நிலைமை வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்ல ப்ராஜெக்ட் அமையும். பேசிக்கலி சந்தோஷங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 150. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது 3ஆம் இடம். அது மட்டும் கிடையாது, உங்க மாமனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் 3ஆம் இடம் தான். உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் 3ஆம் இடம் தான். விற்பனை ஆகாத நிலப்பலன்கள் டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்து நடந்திருந்ததுன்னா அது இப்போ அடுத்து 22 நாள்ல நல்ல பார்ட்டி ஒருத்தர் வருவார், வித்துடலாம். System, IT, software, communication, media, எழுத்து துறைகளில், கணக்கு துறைகளில், பேச்சு துறைகளில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே அடுத்த 22 நாட்கள் இன்றைய நாள்ல இருந்து சூப்பராக இருக்கும். மனசுல எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். விட்டு போயிருக்கக்கூடிய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரும். ரொம்ப அற்புதமா இருக்கப்படுது. மிதுனத்துக்கு நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கப்படுது. யாரெல்லாம் இந்த புதன் வக்கரம் அடையும் பொழுது, ஒருவேளை வக்கரமா உங்க ஜாதகத்துல இல்லைன்னா எழுத்து பிழை ஏற்படக்கூடிய, டாக்குமெண்ட்ல எழுதியிருக்கக்கூடிய விஷயம் வந்து தப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை மறுபடியும் சரி செய்யற மாதிரி வரும். இதை மட்டும் பார்த்துட்டா போதும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு இருக்கிறது. சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பம் பிரிஞ்சிருக்கும். நிறைய பேருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பம் ஒன்று சேர முடியாத நிலைமை. ஏதாவது ஒரு சின்ன சண்டை இல்லை பெரிய சண்டை எப்படி வேணால் சொல்லலாம். இல்லைன்னா வேலைக்காக, தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக மனைவி பிரிந்து வேற இடத்துல இருப்பாங்க. வேற சிட்டியில், வேற ஸ்டேட்டில் இருக்கலாம், இல்லை வேற கண்ட்ரியில் கூட இருக்கலாம், இல்லை கணவர் பிரிஞ்சு இருக்கலாம், படிப்புக்காக ஒரு இடத்துல இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் நம்மளும் பார்த்துன்னு தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய விஷயம் நடக்கும். டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் பேச்சினால எந்த விஷயம் பிரச்சனையாக மாறுச்சோ அந்த பேச்சு இப்போ சரியாகும். வரவேண்டிய பணம் முன்னாடியே வரணும், ஆனால் வரல அப்படின்னா இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஸோ குடும்பம் ஒன்று சேரும், தனம் ஒன்று சேரும், ஃபேமிலி செட் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரத்திலிருந்து மாறப்போகிறது. சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அதாவது உடுப்பி பக்கத்தில் ஹம்பின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதன் வக்கரம் அடைகிறது உங்க ராசி லக்னத்தில்.
என்ன நடக்க போகிறதுன்னு தெரியல சார். வரவேண்டிய ப்ரமோஷன் வரும். விட்டு போயிருக்கக்கூடிய நண்பர் ஒன்று சேருவார். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை நடந்து பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எப்பவுமே உடம்பு சோர்வாக இருக்குது, டயர்டாயிடுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இப்போ அதெல்லாம் சரியாக போயிடும். ஃபஸ்ட்டு விஷயம், சம்மந்தமே இல்லாமல் தேவையே இல்லாமல் அலையக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உடம்பும் சரி, ஆரோக்கியமும் சரி, நட்பும் சரி, பணமும் சரி, எல்லாம் கலந்த கலவையாக கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வீட்டில் ரொம்ப சீக்கிரமே ஒரு நல்ல காரியம் நடக்க போகிறது. அதற்கான ஒரு ஆரம்ப வேலைகள் இன்றைய நாள்லேருந்து தொடங்க போறீங்க. சந்தோஷம் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சந்தோஷம்னா 75, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதம்பரம் நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல புதன் வக்கரம் அடைகிறார். உங்க ராசிநாதன் லக்னத்தின் நாதன் கூட சொல்லலாம். அப்ப எப்படி சார் நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டா, இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிச்சு விட்டுருப்பீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி விட்டுருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு பணம் இருக்கும். அந்த பணம்லாம் இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பீங்க, நடக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க, அது இப்போ வரும். எக்ஸ்சேஞ்ச் ப்ரமோஷன் சொல்லுவாங்க, எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபர். அங்கே இருக்கிறவர் இங்கே வந்துட்டு இங்கேருந்து அங்கே போவார். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஒரு புது பெட்டு வாங்குறதுக்கு பிராப்தம் இருக்குது. நல்ல ஒரு இடமாற்றங்கள் கொடுக்குற பிராப்தம் இருக்குது. நிறைய பேர் ரொம்ப நாள் ஆசை சார், அருமையான கோவில் போகணுன்னு, போக முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருமே கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் அடுத்த 20 நாட்களில் கண்டிப்பாக பெரிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. அது கண்டிப்பாக நடக்கும். தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அங்கே போனீங்கன்னா 2 பேர் உங்கள் கண்ணில் படுவாங்க. நீங்கள் என்ன முடியுமோ அதை தானம் பண்ணிட்டு வாங்க. ஆனால் உங்களுக்கு மனசில் தோணும், இந்த 2 பேருக்கு நான் எதாவது பண்ணணும்னு தோணும். ஃபஸ்ட்டு தோணணும், தோணுச்சுன்னா பண்ணிடுங்க, அவ்வளோதான். அது உங்களுக்கு பெரிய கர்மாவை முறிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷம்னா 90, பொருளாதாரம் 110, 120 கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். thulaam raasi அல்ல துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல வாய்ப்பு கைகூடி வந்த மாதிரி வந்திருக்கும், ஆனால் விட்டு போயிருக்கும். நல்ல ரெஃபரன்ஸ் மூலியமா ஒரு ஜாப் ஆஃபர் வந்திருக்கும். பார்த்தோன்னா ஆஹா அடிச்சுதுடா நமக்கு லக்கு அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. யாருக்கிட்டையாரும் யதார்த்தமாக சொல்லியிருப்பீங்க, அதை விட்டு போயிருக்கும். முக்கியமான ஆர்டர் வர வேண்டி இருந்தது, அது வராமல் இருக்கும். ரிப்போர்ட் வரணும், பாஸ் your pass அப்படின்னு. அந்த பாஸ் ரிப்போர்ட் வர்ற மாதிரி வந்து தள்ளி போயிருக்கும். ப்ரமோஷன் நேற்று வரைக்கும் காதில் விழுங்கக்கூடிய ப்ரமோஷன் இப்போ கிடைக்காமல் போயிருக்கலாம். நல்ல பதவி உயர்வு, அதுவுமே வர்ற மாதிரி வந்துட்டு போயிருக்கும். நல்ல ஃப்ரெண்டு, ஒரு ஆசை, ஒரு க்ளோஸ்னஸ் இருக்கணும்னு, அது நடக்காமல் போயிருக்கும். அது எல்லாமே அடுத்த 20 நாள் நடக்கும். அதோடைய ஸ்டார்ட் இன்றைய நாள் இருந்து நடக்கிறது. ஸோ எதெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்களோ, எது உங்களுக்கு நடக்கணும்னு இருந்து நடக்காமல் தள்ளி போயின்னு இருந்ததோ, அது அத்தனையுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எழுத்து பூர்வமாக, கணக்கின் பூர்வமாக, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக, சர்டிஃபிகேட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக அத்துணையுமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ஸோ தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கும் பொழுது மட்டும்தான் நடக்கும். ஆனால் இப்போ உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷம் 100, பொருளாதாரம் 100. நீங்கள் தைரியமாக இருக்கலாம், பலவிதமான நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது 10ஆம் இடம்னா தொழில்ஸ்தானம்னு சொல்லுவோம். அது சூரியனுடைய வீடு. அப்பா கிட்டிருந்து வர வேண்டிய சொத்துக்கள், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வேலை, அப்பா செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரியமா இருக்கக்கூடிய விருத்தின்னு சொல்லுவோம். உங்க வேலையா இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம். அதெல்லாம் நீங்க போகணும் பண்ணணும்னு இருப்பீங்க, பண்ண முடியாம இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ பண்ண ஆரம்பிப்பீங்க. அது பெரிய சக்சஸ். இன்றைய நாள்லேருந்து அது மாறும். அதே மாதிரி டாக்குமெண்ட் பிரச்சனை வந்திருக்கும் பூர்வீக சொத்துல, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு அடிப்படையில் தேவைப்படக்கூடிய ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்திருந்ததுன்னா அது இப்போ சரியாகும். பழசு ஒன்று நடக்கணும்னா அது இப்போ நடக்கும். ஸோ பேசிக்கலி விருச்சிகத்துக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரத்துல இருக்க போறதுன்னு சொல்லலாம். அதுக்கு வந்து அலைய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஆளிலை கிருஷ்ணனை மனசார வணங்குங்க. அடுத்த ஒரு மாசத்துக்கு உங்களுடைய மொபைல் வால்பேப்பரா ஆளிலை கிருஷ்ணனை வச்சுக்கங்க. மொபைல் இல்லாத நபர்கள் ஆளிலை கிருஷ்ணனுடைய போட்டோ வாங்கி கையில வச்சுக்கங்க, போதும், ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும். சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம்னா 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆளிலை கிருஷ்ணன் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ஒரு சில பேருக்கு தெய்வ அனுகிரகமே இல்லை சார்னு சொல்லுவோம். இல்லை குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போனோம் தெரியாது, குலதெய்வமே யாருன்னு தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி. இல்லை முன்னோர்களில் ஃப்ரெண்ட்ஸில் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸில் ஒருத்தர் வந்து ரொம்ப நாள் முன்னாடி பேசணும்னு இருப்பார், பேசாமல் இருந்திருக்கலாம். உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச நபராக இருக்கலாம், ஆனால் அவர்கிட்ட பேசாமல் இருக்கலாம். பிரிந்து போன தம்பதியினர், ஆனால் எப்படி சேர்றதுன்னு தெரில, அவங்க வந்து எனக்கு சரியாக படல, அவங்களுடைய வாக்குவாதங்கள் இருக்குது, அவங்களுடைய பேச்சே சரியில்லை, அதனால் நாங்கள் இனிமேல் வாழ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே நீங்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மன பொருத்தம் ஃபர்ஸ்ட் வரும். 9ஆம் இடம்னா அந்யோன்யம்னு சொல்லுவோம். ஒருத்தர் ஒரு விஷயத்த சொன்னார்னா அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை, ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி அது இப்போ உண்டாகும். நிறைய பேர் தான தர்மங்கள் ஏகப்பட்டது பண்ணுவீங்க.
அதே மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் நிறைய பண்ணுவீங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நாட்டம் அதிகரிக்கும். 100% நீங்கள் நிறையா திருத்தலங்களுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள்லேருந்து உருவாக போகிறது. ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு தான தர்மங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். வேலையில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இன்றைய நாள் இருக்கப்படுது. வரவேண்டிய தகவல், வரவேண்டிய லெட்டர், வரவேண்டிய கொரியர், வரவேண்டிய இமெயில் ஏதாவது பிரச்சனையாகி நின்றுருந்துன்னா அதெல்லாம் இப்போ வரும். So stay cool, calm, composed, அவ்வளோதான். சந்தோஷங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் உடம்புல நரம்பு பிரச்சனை இருந்ததோ, ஸ்கின் உபாதைகள் இருந்ததோ, வெரிகோஸ் வெயின்னால கஷ்டப்படக்கூடிய அத்துணை பேருக்குமே இந்த வாரம் இன்றைய நாள்லேருந்து 22 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வை காணக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். 8ஆம் இடம்னா ரகசியம்னு சொல்லுவோம், மறைந்த ரகசியங்கள்னு சொல்லுவோம். அது சுக்கிரனும் சேர்ந்து இருக்கனால ஃபேமிலிக்குள்ள சந்தோஷமே இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்கள் அத்துணை பேருக்குமே ஃபேமிலி ஒன்று சேரும், சந்தோஷம் ஏற்படும். இன்சூரன்ஸ் மூலியமா பணம் வரும். எழுத்தாளர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு கம்யூனிகேஷன் தடை ஏற்பட்டுன்னு இருக்கும், அது இப்போ சரியாயிடும். நிறைய பேர் மொபைல் புதுசாக வாங்குற மாதிரி ஏற்படலாம். இல்லை புதுசாக ஒரு விஷயத்த நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும், புது புக்கு வாங்குவீங்க. இந்த மாதிரி மறைந்திருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கள் தேடுற மாதிரி இருக்கும். ஸோ சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபேமிலி அமையும். ஃபேமிலி அமையாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, நைட்டு ஃபுல்லாக ட்ராவல், டே ஃபுல்லாக ட்ராவல், அதுவும் வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய நபர்கள்லாம் பாவம் நண்பர்கள்லாம் பயங்கரமான சங்கடங்கள் இருக்காங்க. எல்லாத்துலேயும் நஷ்டம், தொட்டதெல்லாம் நஷ்டம், ஒரு சந்தோஷங்கிற நிலைமே இல்லை, மனசு அப்படியே விரக்தியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய கும்ப லக்னமாக நீங்கள் இருந்தீங்கன்னா நான் என்னென்ன சொல்கிறனோ அதத்துலையுமே நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நிஜமாக சொல்கிறேன், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு கௌரவம் கிடைக்குங்க. உங்களை மதிக்கவே மாட்டானுங்க. உங்களை மதிச்சு ஒரு விஷயம் பேசணுன்னாவே கஷ்டமாக இருக்கும். இப்போ மதிப்பு மரியாதை வரும். ஏன்னா புதன் சுக்கிரன் புதன் வக்கரம் அடையும் பொழுது எந்த நட்பு எந்த லைஃப் உங்களுக்கு விட்டு போச்சோ அது இப்போ மறுபடியும் திரும்பி கிடைக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். பாதி பேருக்கு லைஃப் அமையும். ஃபஸ்ட்டு விஷயம், வியாபாரமே இல்லாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு பழைய வியாபாரம் இப்போ வரும், பழைய கான்ட்ராக்ட் இப்போ வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபேமிலி ஒன்று சேரும்.
நிறைய பேர் ரெண்டாம் குழந்தை ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, நடக்கலைன்னு. அத்துணை பேருக்குமே இன்றைய நாள் வந்து கரெக்டாக ஒரு 22 டேஸில் குழந்தை கருத்தரிக்கக்கூடிய, கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. வாழ்க்கை துணையோட சந்தோஷமா இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க அம்மா வழிபாடு பண்ணுங்க, உங்க தாயார் வழிபாடு பண்ணுங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய நிலைமை வரலாம். வீடு, மனை, வாகனங்கள், சொத்து பத்திரங்கள் இதிலெல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா சரியா போகும். நிறைய பேர் ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு இருப்பீங்க. நிறைய பேர் ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு இருப்பீங்க. நிறைய பேர் வீடு கட்டணும்னு இருப்பீங்க. லோன் வராமல் இருக்கும், அது நடக்கும். இஎம்ஐக்கு போயிருப்பீங்க, ரிஜெக்ட் ஆயிருக்கும், அதெல்லாம் இப்போ சேரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விற்த்திக்காக, தொழிலுக்காக நிறைய விஷயங்கள் பாடுபட வேண்டிய நிலைமை ஏற்படலாம். இன்ஃபேக்ட் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்ல வரேன். என்ன பண்ணணும்? அதாவது உங்கள் லைஃப்பில் அட்டாச்மெண்ட்டே இல்லாத லைஃப் நிறையா பேர் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதுக்கு ஒரு நிகரான ஒரு பாலம் அமையக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரத்திலிருந்து ஏற்பட போகிறது. உங்கள் கூட வேலை செய்கிறவராக இருக்கலாம், அல்லது உங்கள் கீழே வேலை செய்கிறவராக இருக்கலாம், ஒரு பெருமாள் பெயர் கொண்ட ஒரு நபர், இப்படி கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வாரத்திலிருந்து 22 நாளில் கனெக்ட் ஆக போறார். உங்களுடைய லைஃப்ல ரொம்ப முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய நபராக மாற போறார். அவருடைய அட்வைஸ் ஆகட்டும், அவருடைய விஷயங்கள் ஆகட்டும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. யாரெல்லாம் பிரிவை நோக்கி போயின்னு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் உட்காந்து பதட்டம் இல்லாமல் யோசிச்சிங்கன்னா சரியாக போயிடும். அவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேர் வந்து புது ஹாஸ்பிட்டல் கட்டலாம், புது ஹோட்டல் கட்டலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டில் காட்டுவீங்க. பெரிய ஏற்றம் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு தொழில் இருக்கீங்களோ, எந்த வியாபாரத்தில் இருக்கீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல புதிய மாற்றங்கள் ஒன்று காணக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த பறவைகள் மேலே இன்ட்ரெஸ்ட் வரும், அதெல்லாம் இப்போ நடக்கும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் என்பது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கருடன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான வார பலன்களை இப்ப பார்த்தோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்ப பார்க்க போறோம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி பிறந்த நபர்கள் கண்டிப்பாக ஒரு தொழிற்சாலையில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லைன்னா ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க இந்த வருடம். வீடு கட்டாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வீடு ஒன்று அமையும். ஃபர்ஸ்ட் ஒரு நிலம் வாங்குவீங்க, அதுக்கப்புறம் வீடு கட்டுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வருஷம் நடக்கும். ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மணமக்கள் வாழ்த்து இல்லாமல் கஷ்டப்படுறது, ஃபேமிலி அமையாமல் கஷ்டப்படுறது, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறது, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் கஷ்டப்படுறது, இது அத்தனையுமே குணப்பெறக்கூடிய நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கப்படுது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே பிரிவை நோக்கியே போயின்னு இருக்கே, பிரிந்தே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, யாரு கூடயும் ஒன்று சேர முடியல, நம்ம ஒன்று சேர்ந்தாலும் நம்மளை யாரோ ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க, நமக்கு மனசு கஷ்டம் கொடுத்துட்டு இருக்குன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறுபடும். ஒரு பெரிய லோன் வாங்கி சூப்பரான ஒரு வேலை அமையும். அதே மாதிரி ஒரு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. நிறைய பேர் ஒரு இடத்த கொடுத்துட்டு புது இடம் வாங்கணும்னு இருப்பீங்க. அத்துணை பேருக்குமே இப்போ இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு முதல் விஷயம் குழந்தை பிராப்தம் ஏற்படும். வாழ்க்கை சகலவிதமான போகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அது இந்த ஆண்டு நடக்க போகிறது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மன வாழ்க்கையில பயங்கரமான சிக்கல், அவதி, சன்னியாசி மாதிரி வாழ்றேன் சார், வாழ்க்கையை தியாகம் பண்ணி பண்ணி என்னால் முடியல, என்னை நம்பி பல பேர் இருக்காங்க, நான் மற்றவங்களுக்கு உதவுறேன், ஆனால் என்ன எல்லாரும் உபயோகப்படுத்திக்கிறாங்களே தவிர நான் வந்து பெருசாக ஒன்றும் வரலை, என்னுடைய அட்வைஸ் பல பேருக்கு வேலை செய்யுது, நான் பெருசாக அதில் ஹெல்ப்பில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே இனிமேல் அந்த தியாகங்கிறது நடக்காது. நீங்கள் மற்றவங்களுக்கு தியாகம் பண்ண மாட்டீங்க, இனிமேல் மற்றவங்கள நல்லபடியாக பார்த்துக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வளரக்கூடிய பிராப்தம் வந்துருச்சு. இந்த நவம்பர் மாசத்துலேருந்து உங்கள் லைஃப் மாறப்போகிறது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி பிறந்த நபர்கள் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகள் பிரயாணம் செய்வீர்கள். செம்மையான ஒரு வண்டி, டூ வீலர், அதே மாதிரி அருமையான வாகனம், கார் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாக போகிறது. நிறைய பேருக்கு ஃபேமிலி சந்தோஷமா மாறக்கூடிய, நிம்மதியாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டுலேருந்து மாறப்போகிறது. ஆகஸ்ட் 10ஆம் தேதி பிறந்த நபர்கள் கண்டிப்பாக நாடாளக்கூடிய, அரசாளக்கூடிய, மாநிலத்தை ஆளக்கூடிய, வீட்டில் ஆண் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். அது ஒரு பெரிய ஒரு விமோச்சன காலம். நிறைய பேருக்கு அப்பா அம்மாவுடைய சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். அப்பா அம்மா பிரிஞ்சிருப்பாங்க, அப்பா அம்மா நீங்கள் சொன்னது கேட்க மாட்டாங்க, ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகளில் கூட இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்குமே அது இந்த ஆண்டு மெயினாக டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும். மழை காலம் வந்த உடனே நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அனைவருக்கும் இந்த ஒரு வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.